siragadikka aasai சீரியலுடைய இன்றைய எபிசோட்ல மீனா கந்தவட்டிக்கு 20,000 வாங்கி முத்துக்கு கார் வாங்குறதுக்காக ஏற்பாடு பண்றாங்க. இன்னொரு பக்கம் மனோஜ் ரோஹிணியை பார்க்க பார்லருக்கு வராரு. அப்போ அம்மா பேர்ல இல்லாம கிரீன் பிராண்ட் பேர்ல மாத்தி இருக்கிறத பார்த்து ஷாக் ஆகுறாரு. ரோஹிணியும் வராங்க. அப்போ மனோஜ் அம்மா பேர்ல தானே பார்லர் இருந்தது, இப்போ எங்கன்னு கேக்குறாரு. ரோஹிணி உள்ள கூட்டிட்டு போய் கிரீன் பிராண்ட் பார்லர்ல இருந்தே என்ன அப்ரோச் பண்ணாங்க. இந்த ஃபீல்ட்ல நீங்க சீக்கிரமா முன்னேறீங்கன்னு அண்ட் முழு ஃபீல்டுமே என்னதான் நோட் பண்றாங்க. அதனால கிரீன் பிராண்ட் நம்ம பார்லரோட மெர்ஜ் பண்ணிக்கலாமான்னு கேட்டாங்கன்னு சொல்றாங்க. மனோஜ் அப்போ பிரான்சிஸ்க்கு மொத்தமா கொடுத்துட்டியா, இப்போ பார்லர் நம்ம கிட்ட இல்லையான்னு கேக்குறாரு. ரோஹிணி பிரான்சிஸ்க்கு கொடுத்துதான், ஆனா நானும் ஒன் ஆஃப் the partner தான்னு சொல்றாங்க. மனோஜ் இதனால நமக்கு என்ன நல்லதுன்னு கேக்குறாரு. ரோஹிணி இந்த பிராண்டுக்கு சூப்பரான பாப்புலாரிட்டி இருக்கு, அதனால கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வருவாங்க, ப்ராஃபிட் நிறைய கிடைக்கும்னு சொல்றாங்க. அண்ட் மனோஜும் சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாரு. அங்க போய் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ரோஹிணி பார்லரை பிரான்சிஸ்க்கு கொடுத்துருக்கா, இப்போ அம்மா பேர்ல பார்லர் இல்லைன்னு சொல்றாரு. இதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க விஜயா. அப்போ ரோஹிணி வந்து நானே சொல்லணும்னு இருந்தேன், பிரான்சிஸ்க்கு கொடுத்தா பேர் மாத்தி ஆகணும், அதுக்கப்புறமா நிறைய பிரான்ச் ஆன்டி பேர்ல ஓபன் பண்ணலான்னு சொல்றாங்க. விஜயாவும் எனக்கு தெரியும், நீ எதுவுமே ஒரு ஐடியாவோட தான் பண்ணுவேன்னு ரொம்பவே கூலா பேசுறாங்க. ஆனா முத்து அவங்க அப்பா கிட்ட அம்மா இப்படி பேசுற ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் விஜயாவை பார்க்க ரோஹிணி வராங்க. அப்போ ரோஹிணி ஆன்டின்னு சொல்ல வரும்போது விஜயா என்ன சொல்ல போற, நீ எது சொன்னாலும் பல்ல காமிச்சிட்டு இருப்பேன்னு நினைச்சியா, யார்கிட்ட என் பேரை மாத்துறேன்னு கேட்க ரோஹிணி அது பிரான்சிஸ்க்கு கொடுக்கும் போதுன்னு சொல்றாங்க. விஜயா ரொம்பவே கோவமா எந்த கர்மமா கூட இருக்கட்டும், ஆனா என் பேரை ஏன் மாத்தின, அந்த பார்லர் எப்படி வாங்கினங்கிறத மறந்துட்டியா, வீடு வீடா மசாஜ் தானே பண்ணிட்டு இருந்த, நீ கஷ்டப்படுறியேன்னு என் வீட்டு பாத்திரம் வச்சு கடன் வாங்கி கொடுத்தேன், என் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம பண்ணியிருக்கேன்னு கத்துறாங்க. அண்ட் ஏதோ உன் கடையில முடி வெட்டுற மாதிரி என் பேரை வெட்டி போட்டுட்ட, நான் மட்டும் பத்திரத்தை வச்சு கொடுக்கலன்னா உன்னால சொந்தமா பார்லர் வச்சிருக்க முடியுமான்னு ரொம்பவே கோவமா ரோஹிணி பார்த்து பேசுறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.